வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Malaysia. மலேசியாவுக்கு வந்திருக்கோம். ஃப்ளைட் விட்டு இப்போ தான் இறங்கி மலேசியா ஏர்போர்ட்டில் போகிறேன். பின்னாடி பார்ப்பீங்க மலேசியா ஏர்லைன்ஸ் நிற்கிது. ரைட், வேறு லெவலில் இருக்குங்க ஏர்போர்ட். சரி வாங்க வெளியே போகலாம். வெளியே போகிறோம். சூப்பராக இருக்குங்க ஏர்போர்ட். மலேசியா ஏர்போர்ட். ஓகே, வந்தாச்சு. இனிமேல் வெளியே போயிட்டு ஹோட்டலில் போய் தங்கிட்டு நாளைக்கு முருகர் கோயில் போகிற மாதிரி இருக்கும். எப்படிங்க இருக்குது? வேறு லெவலில் இருக்குல்ல? எனக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதான் கனவு இதெல்லாம் எனக்கு மலேசியா வரணுன்ட்டு. கனவு ஒரு நாள் மேம்படும் சொல்லிட்டு அடிக்கடி அப்துல் கலாம் சொன்னார், அடிக்கடி கனவு காணுங்கள்ன்ட்டு. எனக்கு பல வருட கனவு மலேசியாவுக்கு வரணும், முருகன் கோயிலை பார்க்கணுன்ட்டு. அது நிறைவேறுது. வணக்கம், வாங்க எப்படி இருக்கு பாருங்க. நம்மளுடைய சென்னையுடைய ஏர்போர்ட்டுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்கும். இந்த பக்கமும் சரி இந்த பக்கமும் சரி, அப்படியே பல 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 இருக்கும். Thank you. நீங்களும் வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. தனியாக ஓ எப்படி இருக்கு பாருங்க.
அங்கே கொஞ்சம் எடுக்க இங்கே எடுக்கக்கூடாது, இங்கே
ஓகே ஓகே. அங்கே வந்து லக்கேஜ் போட்டாச்சு. ABCD அது மாதிரி நிறைய இருக்குது. இதில் நம்ம லக்கேஜ் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். வெயிட் வந்துன்னு இருக்கோம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடையாளத்துக்கு வந்து ரிப்பன் கட்டி வச்சுருப்பேன். எங்கேப்பா அது தெரிஞ்ச ரிப்பன் கட்டியிருக்கேன்.
பிஸ்னஸ் கிளாஸ்னால் ஃபஸ்ட்டு
அந்த பிஸ்னஸ் கிளாஸ்லேருந்து ஃபஸ்ட்டு வந்தது. சரி எடுத்தாச்சு. இது எங்கே பார்த்தா அடையாளத்துக்கு கட்டி வச்சிட்டேன். பேக் எடுத்தாச்சு. வெளியே போனால் மலேசியா எப்படின்னு தெரியும். வாங்க போகலாம். செம்மையாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. இறங்கிட்டு நீ எப்படி இருந்தாலும் இந்த வழி தான் வந்தாகணும். வாங்க போகலாம். ஸோ வெளியே வந்தாச்சு. நம்ம எப்படியா வந்தாகணும். நம்மளை வெயிட்டிங் பார்க்கலாம் நின்றுருப்பாங்க. ஓ இங்கே கிளம்ப வேண்டிய வண்டி வந்துச்சு. இதுதான். இதெல்லாம் இப்போ உள்ள வெளியே போக போகிறோம்.
Let's take E6 Elite Sepang and E6 Putrajaya Link Cyberjaya, E20 Maju Expressway, MEX, Seri Kembangan.
இருக்கும். ரோடெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். சிட்டி உள்ள வந்தாச்சு. பில்டிங் எல்லாம் பாருங்கள். இங்கே மலேசியாவில் சரவணபவன் வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். ஓகே, இங்கே வந்து சரவணபவன். இங்கே மதியானம் ஃப்ளைட்லேயே நம்ம வந்து என்வி நிறைய சாப்பிட்டாச்சு. ஸோ ஒரு வெஜிடேரியன் சாப்பிடணுன்னு வந்திருக்கோம். அப்படியே எல்லாம் தமிழ், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரியே தான் இருக்குது. இங்கே இருக்கிற ஆளுங்களும் சரி, சர்வீஸ் பண்ணுற ஆளுங்களும் சரி, மேக்ஸிமம் தமிழ்ஸாக தான் இருக்காங்க. இங்கே வந்து மெனு கார்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, இங்கே வெள்ளி தான் சொல்லுவாங்க. இப்போ வந்து இட்லி ரெண்டு வந்து 6 போட்டுருது, 6 வெள்ளி. ஒரு வெள்ளி 20 ரூபான்னு வச்சுங்களேன். 6 வெள்ளி, 2 இட்லி 120 ரூபா, அந்த மாதிரி கணக்கு தான். மினி இட்லி 11 வெள்ளி, கீ பொங்கல் 9 வெள்ளி, ரவா கிச்சடி 6 வெள்ளி. இந்த மாதிரி இந்த வெள்ளி கணக்கு தான் இங்கே. ஒரு 20 ரூபா அப்படி தோராயமாக வச்சுங்க. பூரி 9 வெள்ளி, அந்த மாதிரி தான் எல்லா ஐட்டம்ஸும் இருக்குங்க. வெஜிடபிள் பட்டர் மசாலா இதெல்லாம் 17 வெள்ளி பாருங்கள், 17 போட்டிருக்காங்க. நீங்கள் அப்படியே ரேட்டை பார்த்துங்க. எது கம்மின்னு பார்த்துறேன். அப்படியே பார்க்குறப்ப அப்படியே பாவு பாஜியில் அப்படியே வாங்க. வந்தீங்கன்னா இங்கே அப்படியே கீழே வாங்க. ரவா கேசரி இருக்குது பாருங்கள், 5.50 வெள்ளி. இதான கம்மி. இது எல்லாமே 13, 14, 25ன்னு இருக்குது. ஓகே, ஒரு தோசைக்கு நம்ம சென்னை மாதிரியே சாம்பார் சட்னி, கார சட்னி அந்த மாதிரி கொடுக்குறாங்க. வாங்க சாப்பிட்லாம். ஓகே, இது வந்து இடத்தோட பேர் வந்து KL central. இப்போ நம்ம அங்கே ஃப்ளைட்டில் இறங்கிட்டு ட்ரெயின் வந்தால் ட்ரெயின் இந்த இடத்துல கரெக்டாக இறக்கி விட்ருணும். எவ்வளோ பெரிய பில்டிங் பாருங்க. இப்போ நம்ம கார் வந்து இது உள்ளே இருக்குது பார்க்கிங்கில். ஜூனியர் குப்பண்ணா என்னென்னமோ இருக்கீங்க. நம்ம இந்தியா கடைங்க எல்லாருமே இருக்குது. ஓகே, இப்போ சாப்பிட்டாச்சு. இப்போது ஹோட்டல் கிளம்புறோம். வந்துன்னு இருக்கோம். இங்கே கோட்டுமலை பிள்ளையார்னு ஒன்று இருக்கும். இதை பாருங்கள், இந்த தான் தெரியுதுங்களா? மலேசியாவில் பிள்ளையார் கோயில். ஓகே, இதுதான் கோட்டுமலை பிள்ளையார். உள்ள பிள்ளையார் தெரியாரா? ஆ, சூப்பராக இருக்கு பாருங்க கோயில். இல்லை, போயினே இருக்கும். ஒரு பல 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 பில்டிங் ஒன்று பாருங்க, டவர்.
மலேசியாவோட ஒரு அடையாளம்னாவே அது கோலாலம்.
ஓகே ஓகே, தெரிந்து பாருங்கள். ஆ, சில்வர் கலர் தெரிந்து பாருங்கள். ஆ, right, okay. இந்த வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதான் மலேசியாலேயே ட்வின் டவர், சூப்பராக இருக்கு பாருங்க. ஓகே, இப்போ நான் தங்கிறோட பில்டிங் என் பின்னாடி இருக்கு பாருங்கள். இந்த பில்டிங்லாம் நான் தங்கியிருக்கேன். இப்போ வந்து எங்கே போகிறேன்னா ட்வின் டவர் அது பார்க்க தான் போயிட்டு இருக்கேன். இங்கே வந்து மலேசியானால ட்வின் டவர்ன்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதாவது எஸ்பெஷலி பெரிய ஒரு பில்டிங். இப்போ நான் தங்கியிருக்கிறது 55 ஃப்ளோர்னு நினைக்கிறேன். காலைல காமி இருட்டில் ஒன்றும் தெரியாது. Okay okay bro, go. Oh, this one is see this twin tower. Night 10 money light off பண்ணுவாங்களாம். அதான் அவசர அவசரமாக ஓடி வந்தேன். மலேசியா street walking. ஓ, இவர்கிட்ட இங்கிலீஷ் பேச நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் இங்கிலீஷ் வரும். ஷாப்பாடி. பஸ்ஸில் எப்படி போகிறாங்க பாருங்கள், என்னமா இருக்குது பாருங்கள் பஸ்ஸு. இங்கேருந்து போட்டு தரை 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 தரை. இடம் எப்படி இருக்கு பாருங்க.
சப்பா, நம்ம ரூம்லேருந்து ஒரு 800 meters walking. Brother, is road எப்படி கிராஸ்னா?
Yeah.
Okay, twin towers வந்தாச்சு. நம்ம பிரதர் இதெல்லாம் கூட்டின்னு வந்திருக்காரு. Your name tell?
My name is Shizat.
Shishan.
Yeah.
Right, okay. இங்கே சுற்றி காமிக்கிறார் சூப்பராக. இதுதான் ட்வின் டவர். இது வரைக்கும் நான் யூடியூப்லேயே ஒரு ட்ராவல் வீடியோ போட்டேன்னா இதுதான். சூப்பராக இருக்குது பாருங்கள், சிட்டி ஃபுல்லாக செம்மையாக இருக்குது. அது காரில் கூட்டினது எல்லாம் இவர் தான் நம்மளை ஃபுல்லாக இடம்லாம் சுற்றி காமிக்கிறதெல்லாம். இதுதான் ட்வின் டவர். ஒரு ஃபோட்டோ எடுக்கலாமா? நீங்கள் ஃபோன் எடுக்கிறப்ப டைட்டாக ஃபோன் பிடிச்சிங்க, ஏன்னா எடுத்துன்னு எடுத்துன்னு ஓட்டுருவாங்கன்றாரு. டப்புன்னு எடுத்துன்னு ஓட்டானா பிடிக்க முடியாது. இங்கே எல்லாமே ஃப்ரண்ட் டவர் சண்டை ஃபோட்டோ எடுக்க தான் நிற்கிறாங்க. இங்கே ஃபோன் எடுத்துன்னு போயிடுவாங்களாம், கேர்ஃபுல்லாக இருக்கணும். எவ்வளோ பேர் ஃபோட்டோ எடுக்கிறாங்க பாருங்கள். எல்லாமே இங்கே ஃபோட்டோ எடுக்க தான் நிற்கிறாங்க. Okay brother, super. இங்கே நிற்கிறவங்க எல்லாருமே ஃபோட்டோ எடுக்க தான் ஃபுல்லாக.
什么啊？我这边不是好近啊，拍不了，好近太近了。不是，我现在不知道哪是正的。走走走区，拿着钱拿。
இந்த ஃப்ரண்ட் டாப் வந்து வீக் டேஸில் வந்து 10 ஓ கிளாக் வந்து ஆஃப் பண்ணுவாங்க லைட்டெல்லாம். இன்றைக்கி சண்டேன்றதால நைட்டு 12 மணி வரைக்கும் இது இருக்குது. ஏகப்பட்ட கூட்டம் சுற்றி சுற்றி இதுவே இருக்குது. 31st பயங்கர செலிப்ரேட் பண்ணுவாங்களாம், ஆகஸ்ட் 31. நம்ம இப்போ வந்துருக்கிறது இன்றைக்கி 18th. பேக்கில் பாருங்கள், இங்கே வந்து வாட்டர் ஃபவுண்டன் மாதிரி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. காட் கிஃப்ட்டு. இதெல்லாம் மறுபடியும் நான் எப்போ பார்க்க போகிறேன்னு தெரில. வந்ததுக்கு நல்லா சூப்பராக சுற்றி பார்க்க காமிச்சாங்க. சுற்றி பார்த்தாச்சு, செம்மையாக இருக்குது எல்லாமே. ஆஃபீஸு இந்த பில்டிங் இருக்கு இல்லையா, ஃபுல்லாக ரெசிடென்ஸ். இதுவும் ஃபுல்லாக ரெசிடென்ஸ், இதுவும் residence. This one is residence இன்னும். Yeah, this one residence. Residence எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு இந்த மாதிரி பில்டிங்கில் வந்து தங்கணும்னு ஆசை. ட்வின் டவர் பக்கத்துலேயே ரெசிடென்ஸ். இந்த மாதிரி இருக்கிறது ஆஃபீஸ். இது ஆஃபீஸா? This one is office.
This is bank.
This one
This is residence.
Residence. Wow, What superb.
Tropicana.
Tropicana.
Yeah.
Oh, the building name is Tropicana.
That is our building.
Oh, this one. Residence or office?
This front one is office, the back one is where we are staying.
Oh right, okay okay. பார்த்தாச்சு. சுற்றி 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 எடுத்தால் கூட எத்தனை வாட்டி பார்த்தாலும் சரியில்லை. இப்போ நம்ம ரூமுக்கு போகிறோம். ரூம் வந்து
5 minute walk.
5 minute walk. Floor 55, 55th floor போகிறோம்.
55.
இப்போ பில்டிங் எந்த பில்டிங் சொல்ல தெரியல. இங்கேருந்து பாருங்கள், அவ்வளோ பில்டிங் இருக்குது. நான் வந்த பில்டிங்கை மறந்துட்டேன். Okay, going right now. Okay, நான் தங்கியிருக்கிற பில்டிங் இதுதான். இதுதான் எத்தனை ஃப்ளோர்? 55th floor போக போகிறேன். Yeah, this one is, you see how many lift? 1 2 3 4 5 lift lobby. This one is open. Yeah.
Under construction.
Yeah. See this card தேய்ச்சோன்னே கரெக்டாக 55th floor காமிச்சிச்சு. இப்போ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகும் பாருங்கள்.
Maximum 60.
Maximum 62.
62.
நாங்கள் இப்போ இருக்க, நான் இருக்கிறது 55. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எழுது பாருங்கள். 8 9 10 11 வேறு நிறுத்தி வச்சுருக்காங்க. வந்துட்டேன், ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ நம்ம பார்த்தது இது இல்லையா? இப்போ நான் இது போர்டில் இருக்குது. இப்போ இதை நம்ம பார்த்தது இது. நான் தங்கியிருக்க பில்டிங் இது. என் கையை விரல் இருக்குது இது. ஓகே, இது ஹோல் சிட்டி மலேசியாவோடது. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக உலகத்திலேயே ரெண்டாவது ஹையஸ்ட் பில்டிங் இதுதான், எக்காட். ஓகே, இப்படி இருக்கு பாருங்கள். இந்த ஃபுல் சிட்டி கீழே ரோடெல்லாம் தெரியுது பாருங்கள். ஓகே, இதெல்லாம் நான் பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கலங்க சத்தியமாக. வேறு லெவலில் இருக்குது. ஃபுல் வியூ தான். நான் தங்கியிருக்கிற ரூம் நல்லா இருக்குல்ல? கனவு மேம்பட வேண்டும். கண்ட கனவு காணுங்கள் அப்துல் கலாம் சொன்னார். அது மாதிரி நானும் கனவு கண்டேன், மலேசியா வருவேனா வரமாட்டேன்னுட்டு. அந்த இது பாருங்கள், மீன் முடித்து பாருங்கள், சூப்பராக இருக்கு. ஓகே, ரெஸ்ட் எடுக்க போகிறேன். இங்கேருந்து வியூ பாருங்கள். நான் இங்கே தூங்குற போகிற இடம் தான், பக்கத்து ரூமில்.
ஓகே, அப்பா எல்லாம் முடிச்சுட்டு ஊரெலாம் சுற்றி பாட்டு வந்தாச்சு. ஃபுல்லாக நைட் யூஸ்லாம் பார்த்துருக்கோம். நாளைக்கு காலையில் வந்து இங்கேருந்து பக்கத்தில் ஒரு ஹாஃப் அன் ஹவர்னு சொன்னாங்க, பத்துமலை முருகன் கோவில். அது போகணுன்ற ரொம்ப நாள் ஆசை, அதான் போக போகிறோம். நம்ம யூடியூப் பண்ணி இந்த மாதிரி ஒரு வீடியோ நான் எடுத்ததே கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஃப்ளைட்டில் போட்டு எடுக்கிறது. யூடியூப் பண்ணி ஒரு 2.5 வருஷம் ஆகுதுங்களா. இத்தனை சப்ஸ்கிரைப் வந்திருக்காங்க. வீட்டில் இருக்கிறது, கடைக்கு போகிறது, மொனை கடைக்கு போகிறது, தக்காளி வாங்குறது, வெங்காயம் வாங்குறது, அந்த வீடியோ தான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் வந்திருக்கேன். அது வந்து அடிக்கடி சொல்ல தப்பு பண்ணிக்காதீங்க. சாதாரண ஃப்ளைட்டில் வர்றது ஃபஸ்ட் கிளாஸில் வந்திருக்கேன். பெரிய பெரிய கம்பெனி விஐபிஸ், பெரிய பெரிய ஆக்ட்ரஸ்ஸு, அப்புறம் வந்து என்ன சொன்னாங்க கம்பெனி சிஇஓஸ் பிஸ்னஸ் கிளாஸில் தான் வருவாங்க. இன்றைக்கி தான் பிஸ்னஸ் கிளாஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கினேன். அவ்வளோ ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்துருந்தாங்க. நார்மலாக 3 சீட் இருக்கும். இந்த ஃப்ளைட்டில் இந்த பக்கம் 3 சீட்டு, இந்த பக்கம் 3 சீட்டு உட்கார மாதிரி இருக்கும். பட்டு நாங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் கிளாஸில் இங்கே 2 சீட்டு, அங்கே 2 சீட்டு தாராளமாக ஒன்று சாப்பிட்டு முடிக்கிறதுல இன்னொன்று சாப்பிட்டு என்ன வேணும் என்ன வேணும் எல்லாமே. பீர் வேணுமா பீர், ஒயின் வேணுமா ஒயின். நம்மளுக்கு அந்த பலன் கிடையாது. இருந்தாலும் கோக்கு, பெப்சி, காஃபி, மட்டன், சிக்கன்லாம் தந்தாங்க. குச்சி குச்சியில் தந்தாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. என்ன சொல்கிறது, <laughs> ரொம்ப ஹாப்பி. இப்போ வந்து இப்போ தூங்கிட போகிறேன். Good night. Morning வந்து அங்கே ஒரு உலகத்திலேயே மிகப்பெரிய டவர் ஒன்று இருக்குது. நைட்டில் தெரில எனக்கு, அங்கே இருக்குது. மார்னிங் அங்கே காமிக்கிறேன். வேர்ல்டுலேயே செகண்டு மிக உயரமான ஒரு பில்டிங். அது நான் நல்ல காலைல பார்க்கலாம். Thank you, good night. இந்த வீடியோ அப்லோட் பண்ண முடியும், ஏன்னா இங்கே ஒய்ஃபை இருக்குது. பண்ணுறேன் பாருங்கள். மணி இப்போது இந்தியா டைம் வந்து 8, இங்கே மலேசியா டைம் வந்து 10:30. 2.5 hour different. Okay.